Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தள்ளுவண்டி கடை ஸ்டைலில் சூப்பராக நல்லா மணக்க மணக்க பருப்பே சேர்க்காம டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம பருப்பு சேர்க்கலைங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 3 பெரிய தக்காளி நல்லா பழமாக எடுத்திருக்கேன். சின்ன தக்காளினா 4 எடுத்துக்கோங்க. அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். காரம் குறைவாக போதும்னா 1 மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சாம்பார் தூள் மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு மூடி 2 இல்லைன்னா 3 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு வந்து ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூட 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. 2 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் குறைவாக போதும்னா மிளகாய் நீங்கள் சேர்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து கைவிடாமல் தொடர்ந்து வறுத்து விடுங்க. கொஞ்சம் பொன்னிறம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் வறுத்து அரைச்சி சேர்க்கும்போது சாம்பாருக்கு நல்ல ஒரு மணம் கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து தக்காளி வெங்காயம்லாம் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்து வச்சுட்டு அந்த தக்காளியில் இருக்க மேல் தோலை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஒரு மத்து வச்சு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தோலோடு அப்படியே மசிக்கிறதுனாலும் மசிச்சுக்கலாம். இப்போது அந்த தக்காளி வெங்காயம் பூண்டு மிளகாயெல்லாம் தெரியாத மாதிரி நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக சாம்பார் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது பொரிய ஆரம்பிக்கும் போது ஒரு காஞ்ச மிளகாய் அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு வெறும் அந்த தோல் மட்டும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து லைட்டாக நிறம் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நல்ல சாம்பாருக்கு கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் இருக்காது, ஆனால் நல்லா கலர் கொடுக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்து கலந்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரிஞ்சு போகாது, சாம்பாருக்கும் நல்ல ஒரு கலர் கொடுக்கும்.
இப்போ இதில் நம்ம வெங்காயம் தக்காளி வேக வச்சு தண்ணி வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை முதல்ல சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தூளை சேர்த்துக்கலாம். தூள் எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த மல்லியெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த சாம்பாருக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சாம்பாருக்கு நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காய கடையிலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சாம்பார் வந்து கொதிக்க கொதிக்க நல்லா திக்காகும். அதனால் தண்ணி கொஞ்சம் நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பின்னாடி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி மசாலா வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோடைய பச்சை வாசனை போகணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடலை மாவை நல்லா கரைச்சி விட்டுட்டு சாம்பாரோடு சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே சேர்த்துருங்க. அப்போ தான் சாம்பாரோடு அது நல்லா கலந்து வரும். நல்லா கலந்து விட்டுட்டா அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா அந்த மாவுடைய பச்சை வாசனை போகணும், நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து ரொம்ப கெட்டி ஆயிருச்சுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா 5 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை தூவிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மணக்க மணக்க சூப்பரான தள்ளுவண்டி கடை டிஃபன் சாம்பார் வந்து ரெடி. பருப்பே சேர்க்காம ரொம்ப சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிருச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல இட்லியோட தலை தலைன்னு சாம்பாரை ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மசாலாலாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்ல சாம்பார் மணமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த தள்ளுவண்டி கடை தக்காளி சாம்பாரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.